ஒரு தலைவர்னு சொல்லிக்கிட்டு நீங்க வரீங்கல்ல, ஒரு தலைவர்னு வரும்போது ஒரு ஆட்சி, இந்த ஆட்சி எதிரி, அதுவும் தீய சக்தியினுடைய ஆட்சி, சாதா சக்தி கூட இல்லை. இவர் ஓட்டு போட்ட 2021 ஓட்டு போட்டு கொண்டாந்தாரு தீய சக்தி. இப்போ அவருக்கு புரியுது, எம்ஜிஆர் ஜெயலலிதா கரெக்டாக தான் சொன்னாங்க திமுக தீய சக்தின்னு. இந்த அறிவு ஏன் 2021 ஓட்டு போடும்போது உங்களுக்கு இல்லை விஜய்?
மேடம் ஜெயலலிதா மேடம் அவங்களும் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த திமுகவை காலி பண்ணாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி.
அவதூறு பேசுறதுன்றது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வசப்படுறாரு. அதுவும் ஓன்னு கத்துறாரு மைக்கு முன்னாடி, தீய சக்தி விஜய் அப்படி ஏன் கத்துறீங்க?
ஆ.
தொண்டை கிட்டெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
ம்ஹ்ம்.
ஒருவேளை அரசியலில் ஃபெயில் ஆகிறோன்னா மறுபடியும் நீங்கள் சினிமாவுக்கு போறீங்க, அப்போ தொண்டை வேணும்ல உங்களுக்கு. அதனால் அதெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் அமைதியாக பேசுங்க. முதல்ல எங்களை முடக்கிறதுக்குன்னே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க திமுகனா. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தமாஷா இருக்குது. உங்களை முடக்கிறதுக்கு நீங்கள் மட்டும் போறாதா? இப்போ 81 நாள் 81 நாள் முடையும் கிடந்தீங்க, திமுக முடக்குச்சு உங்களை.
இருக்கும். ம், ம்.
நீங்கள் தானே 41 பேரை வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுடைய மரணத்துக்கு காரணமாயிட்டு நீங்கள் தான் போயிட்டு உக்காந்துட்டு இருந்தீங்க.
ம்.
திமுக பண்ணுச்சு. அப்போ எல்லாத்தையுமே யோசிக்க தெரிஞ்ச மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய செய்தி எதுவுமே வந்துட்டு சரியானதா இல்லையா?
தமிழக வெற்றி கழகத்தை எப்படியெல்லாம் முடக்கலாம் அப்படிதான் அவங்களுடைய சிந்தனையே 24/7.
இந்த இடத்துக்கு போனீங்கன்னா நெரிசல் ஏற்படும், க்ரௌடு பஸ்ட் ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு போலீஸ்காரர் சொன்னாங்களா இல்லையா? அதை மீறி தானே எடுத்துட்டு போயிட்டு பேருந்து திணிச்சிங்க. அதனால தானே வந்துட்டு அந்த ஸ்டாம்பீட் ஏற்பட்டு செத்து போனாங்க. அப்ப நீங்க ஒரு வகையில காரணம் தானே. அதான் டிகே இளங்கோவன் சொல்றாரு, நீங்க ஒரு கொலைகார சக்தின்னு. அவர் சொல்றது ரைட்டு தான்.
நீங்களும் அத முன்மொழியிறீங்களா சார்?
நான் வழிமொழிகிறேன் 100%. அதனால தான் சொன்னேன் விஜய் நான் விசாரணை கூப்பிட அப்படின்னா நீங்க ஒத்துக்கல. நிறைய நேரம் பேசணும்னு எதிர்பார்த்தோம். இப்படி நிறைய பேர் நேரம் சொதப்பு வரேன்னு யாரும் எதிர்பார்த்தா? உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன்னு வச்சுட்டு கிளிப் போர்டில் வச்சுட்டு பேசுறீங்க அப்படின்னா உங்களை என்னன்னு சொல்றது. தமிழ்நாட்டில் தான் அதிக மாணவர்கள் வந்துட்டு த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு சொல்லக்கூடிய GER இந்தியாவிலே அதிக தமிழ்நாடு கேரளாவும் தான்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், TVK தலைவர் விஜய் அவர்கள் ஈரோட்ல கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எல்லாரும் உங்களை போன்றவர்கள்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்க. ஒரு 10 நிமிஷம், 15 நிமிஷம் பேசுவார், சினிமா டயலாக் பேசிட்டு போவார் அப்படின்னு சொல்லி 30 நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அந்த உள்ளூர் இஷ்யூஸை வந்து கோட் பண்ணி பேசியிருக்கிறாரு. டிஎம்கே விமர்சனம் பண்ணியிருக்காரு, ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ ஓவரால் ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க சார்?
நிறைய நேரம் பேசணும்னு எதிர்பார்த்தோம். இப்படி நிறைய பேர் நேரம் சொதப்பு வரேன்னு யாரும் எதிர்பார்த்தா?
ம்.
காளிங்கராயன் வந்துட்டு கால்வாய் திட்டம் அணைன்றாரு. ஈரோட்டில் இருக்கிற சாதாரண பிள்ளைக்கு தெரிஞ்ச விடயத்தை கூட தெரியாமல் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன்னு வச்சுட்டு கிளிப் போர்டில் வச்சுட்டு பேசுறீங்க அப்படின்னா உங்களை என்னன்னு சொல்கிறது? தமிழ்நாட்டில் ஏன் பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டது அப்படின்னு கேட்குறாரு. அரசு பள்ளிக்கூடங்கள் 207 பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டதுன்னா தனியார் பள்ளிக்கூடங்களில் போய் சேர்ந்துருப்பாங்க, இங்கிலீஷ் மீடியத்துக்காக போயிட்டு போகிறாங்க. தமிழ்நாட்டில் தான் அதிக மாணவர்கள் வந்துட்டு த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு சொல்லக்கூடிய GER இந்தியாவிலே அதிக தமிழ்நாடு கேரளாவும் தான். ஸ்கூல்லேருந்து ட்ராப் அவுட்டு 3வது 5வது 8வது இப்படிலாம் ட்ராப் அவுட்ஸ் இருக்கு இல்லைங்க. அந்த ட்ராப் அவுட்டு ரொம்ப கம்மியான மாநிலம் தமிழ்நாடு. அதை ஜீரோ ட்ராப் அவுட்டு கொண்டு வரது இந்த அரசு வேலை செய்து அன்பில் மகேஷ்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அடிப்படை விவரங்களே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க. மூணாவது வந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் வீடு இருக்குதா, நீங்கள் எல்லாரும் கிராஜுவேட்டா அப்படிலாம் கேட்குறாரு. இந்த கேள்வி எப்படி அமெரிக்காவில் நியூயார்க் சிட்டியில் கேட்டீங்கனாலே அது கிடையாது. ஒரு தலைவர்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வரீங்கல்ல, ஒரு தலைவர்னு வரும்போது ஒரு ஆட்சி, இந்த ஆட்சி எதிரி, அதுவும் தீய சக்தியினுடைய ஆட்சி, சாதா சக்தி கூட இல்லை. இவர் ஓட்டு போட்ட 2021 ஓட்டு போட்டு கொண்டாந்தாரு தீய சக்தி. இப்போ அவருக்கு புரியுது, எம்ஜிஆர் ஜெயலலிதா கரெக்டாக தான் சொன்னாங்க திமுக தீய சக்தின்னு. இந்த அறிவு ஏன் 2021 ஓட்டு போடும்போது உங்களுக்கு இல்லை விஜய்? கேட்பாங்களா இல்லையா அவங்க கட்சியில் இருக்கிறவனே, நம்ம தலைவருக்கு பாரு அப்போ அறிவு இல்லை இப்போதான் வந்திருக்குது அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா?
இல்ல நிலைப்பாடு தானே சார்.
அது தீய நிலைப்பாடு இல்லை, நிலைப்பாடு இல்லை, காலத்துக்கு தகுந்த மாதிரி இல்லை.
அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நிலைப்பாடு.
அவர் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க தீய சக்தின்னு தான், தீய சக்தின்னு தான் சொல்லி தோத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தீய சக்தியினுடைய ஆட்சி தானே இப்பவும் இருக்குது, அதுதான் மல்லு கட்டிக்கிட்டு இருக்குதுங்க இப்போ. சரிதானா? ஒரு ஆட்சியை பற்றிட்டு நீங்கள் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ அந்த ஆட்சியினுடைய சாதனைகள்னு அவங்க சிலதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த ஆட்சியினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பற்றி இருக்குது. இந்திய அளவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் 28 மாநிலங்கள், 7 யூனியன் டெரிட்டரி அப்படின்னா எல்லாமே இருக்குது. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்துட்டு தமிழ்நாடு எப்படி ஒட்டுமொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தியில் வந்துட்டு முதன்மையாக இருக்குது. 16 விழுக்காடு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உற்பத்தி பெருக்கம் எதனால் ஏற்பட்டுச்சு? கவர்னன்ஸ் சரியாக இருந்ததுன்னா தானே அது ஏற்படும். அப்போ அந்த அளவுக்கு உற்பத்தி பெருக்குதுன்னா அதுக்கு இணையாக வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட்டு தானே அதிகமாக அதிகரிச்சிருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு யாராவது தெரியுமா? ஏதாவது தெரியுமா விஜய்? இப்போ GSDPனா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? நீங்கள் எதிர்க்கணும்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சுக்கிறணும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸு எல்லா இடத்துலையும் இருக்குது, ரைட்டா? அதே மாதிரி அந்த மத்திய இந்திய ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, RBIனுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு எங்கே இருக்குது, எங்கே கொண்டு போயிருக்கணும் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்கன்னா பரவாயில்ல. எதையுமே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு இந்த இட்டுக்கட்டி அவதூறு அவதூறு பேசுறதுன்றது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வசப்படுறாரு.
அதுவும் ஓன்னு கத்துறாரு. எதிரில் இருக்கிறது ஒலிப்பெருக்கின்னு பேரு. மைக்குக்கு தமிழ் என்னன்னா ஒலிபெருக்கி.
ம்.
முடிஞ்சா நீங்க அவருக்கு வந்துட்டு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஒலிபெருக்கி சார், நம்ம சாதாரண பேசினா அது அதிகமாக இது பண்ணி போடும். அதான் எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்பீக்கர்லாம் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு எதுக்குன்னா ஒலி பெருக்கி. அதை விட்டுட்டு நீங்கள் அந்த மைக்கு முன்னாடி தீய சக்தி விஜய் அப்படி ஏன் கத்துறீங்க? இந்த தொண்டை கிட்டெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
அ. ம்ஹ்ம்.
ஒருவேளை அரசியலில் ஃபெயில் ஆகிறோன்னா மறுபடியும் நீங்கள் சினிமாவுக்கு போறீங்க, அப்போ தொண்டை வேணும்ல உங்களுக்கு. அதனால் அதெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் அமைதியாக பேசுங்க முதல்ல, அது ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வச்சுக்கிட்டு பேசுங்க, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எது அணைக்கட்டு எது கால்வாய் திட்டம்ன்றதை பேசுங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அது ஃபேஸ்டு மேனரில் நிறைவேற்றப்படக்கூடிய திட்டம். இப்போ ஒரு ஃபேஸ் நிறைவேறி இருக்கு, அடுத்த ஃபேஸ் நடந்துட்டு இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எதுவுமே தெரியாத நீங்கள் வந்துட்டு பேசிட்டு இருக்கக்கூடாது. மக்கள் என்ன நினைப்பாங்க, இங்கே இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சா போதும், உங்களுக்கு புரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகரை பார்த்து கேட்குறீங்க. இப்போ இந்த ரசிகர் மட்டும் ஓட்டு போட்டால் உங்களுக்கு போதுமா? டெபாசிட் கூட வராது உங்களுக்கு, பரவாயில்லையா? ரசிகர் ஓட்டு போட்டால் போதும், உங்களுக்கு புரிஞ்சா போதும், வேறு யாருக்கும் புரிய வேணாம். இதே மாதிரி தான் எஃப்ஐஆருக்கும் சொன்னீங்க. முதல் தகவல் அறிக்கைன்னா எனக்கே தெரியாது, எனக்கு தெரியாது, எப்படி ரசிகனுக்கு தெரியும், அதனால் அதை கட் பண்ணுங்க சீனில் அப்படின்னு சொன்னீங்க. அது சினிமா, அது ரைட்டு. இது எல்லாரும் பார்க்குற சினிமாவை செய்து உங்களுக்கு இதான் உங்களுடைய உண்மையான 69வது படம். ஜனநாயகன் 70வது படம் தான், தாவேக்கான்றது தான் உங்களுடைய 69வது படமே.
ம்.
அந்த சினிமாவில் எல்லாமே வந்துட்டு ஃபேக்சுவலாக இருக்கணும் இல்லையா?
ம்.
எங்கே இருக்குது ஃபேக்சுவலாக?
ம்ஹ்ம்.
இலவசம் 1000 ரூபாய் இலவசம் அப்படின்னு சொன்னாங்களா திமுக கவர்மெண்ட்டு?
ம்.
அது உரிமை தொகைன்னு தானே சொல்கிறாங்க. பேருந்து பயணத்தை வந்துட்டு இலவச பயணம்னு சொல்கிறாங்களா? நீயே சொல்லிக்கிட்டு நான் அது ஒத்துக்க மாட்டேன் என்ன
இல்ல அதையும் சுட்டி காட்டுறாருல்ல. ஓசி ஓசின்னு குடுக்கவும் செய்வீங்க. இப்படி ஒரு ஏளனமாவும் பேசுவீங்க மக்கள அப்படின்னு சொல்லி அதையும் சுட்டி காட்டுறாரு.
இல்லை? யாரு ஒருத்தர் அந்த மாதிரி சொன்னதுக்காகவே அவர் ஆட்சி எது பதவியை விட்டு அவர் நீக்கியாச்சு. அப்புறம் வேற யார் சொல்றது?
ம்.
உங்க ஆட்கள் எடுத்து பாருங்க, இதை இலவசம் கொடுத்து கொடுத்து பிச்சையா பிச்சைன்ற அளவுக்கு போறதெல்லாம் உன்னுடைய கட்சிக்காரங்க தான், வேற யாருமே சொல்லலை.
ம். ம். ம்.
இப்போ அப்படியே உல்டாவை திருப்புறீங்க. அதான் உடனே அப்படியே பல்ட்டி அடிச்சிட்ட உடனே ஜனங்க மறந்துடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு.
ம்.
தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க.
ம்.
அது சம்பத்து செய்கிறாரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அரசியல் தெரியுமான்னு கேட்டார், இப்போ வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றாருன்னா ஜீவிக அவர் நாஞ்சில் சம்பத் அது வேற விஷயம்.
ம். ம். ம்.
ஆனால் மக்கள் அதே மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் மக்கள் பல்ட்டி அடிக்க மாட்டாங்க அவங்களோட சிந்தனையில்.
ம்ஹ்ம். ம்.
ஸோ இப்படி பல்வேறுபட்ட விடயங்களை வந்துட்டு நீங்கள் பார்க்கணும்.
இந்த மாதிரி கேடுகெட்ட ஒரு கொச்சையான வார்த்தைகள் கொண்ட இந்த அரசியல்லாம் எங்களுக்கு வந்து பேச தெரியாது. அதாவது எங்களுக்கு தெரியும்.
அப்புறம் தெரியுன்றாரு.
அவர் பேச தெரியலன்னா என்ன அர்த்தம் தெரியும் அப்படின்றாரு. திமுகவோட ஒப்பிட்டு சொல்றாரு. நாங்க உங்களை மாதிரிலாம் தரம் தாழ்ந்துலாம் இப்படிலாம் விமர்சனம் தனிநபர் விமர்சனம்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டோம்.
இல்லை, எல்லாமே வந்துட்டு ஒரு கற்பனாவாதங்க. யாராவது உங்களை திறந்தாழ்த்தி ஒரு அமைச்சர் பேசினாருன்றது சொல்லுங்க பார்ப்போம்.
ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் சொல்றதுல வந்துட்டு அர்த்தம் இருக்குது. அப்படி எதுவும் இல்லை. இல்லாத எதுக்கு சொல்றீங்க? அதாவது அவங்க ஏதாவது எப்பயாவது யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அது தூக்கி போடுறது. உங்களை திமுகவை சேர்ந்த ஒரு கிருஷ்ணமூர்த்தின்றவர் பேசுறாரு, அது வந்து எல்லாரும் ரசிக்கிறாங்க அது ரைட்டா?
ம்.
அந்த அளவுக்கு தான் இருக்குது உங்களுடைய அரசியல் அப்படின்றது. அப்போ இதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அவரை வச்சுட்டு அப்படியே ஒட்டுமொத்த திமுக அப்படி சொல்லுது அப்படின்னா எங்களை முடக்கிறதுக்குன்னே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க திமுகனா. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தமாஷா இருக்குது. உங்களை முடக்கிறதுக்கு நீங்கள் மட்டும் போறாதா?
ம்.
இப்போ 81 நாள் 81 நாள் முடையும் கிடந்தீங்க, திமுக முடக்குச்சு உங்களை.
இருக்கும். ம். ம்.
நீங்கள் தானே 41 பேரை வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுடைய மரணத்துக்கு காரணமாயிட்டு நீங்கள் தான் போயிட்டு உக்காந்துட்டு இருந்தீங்க.
ம்.
திமுக பண்ணுச்சு, ரைட்டா? அப்போ எல்லாத்தையுமே யோசிக்க தெரிஞ்ச மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய செய்தி எதுவுமே வந்துட்டு சரியானதா இல்லையா?
ம்.
நீங்க பேசக்கூடியதுல ஏதாவது ஒரு நிலை இருக்குதா பாருங்க. திமுக தான் எதிரி, வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பாஜக எதிர்ப்பை கைவிட்டீங்க பார்த்தீங்களா? இதுதான் ayyanathan சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம். ம். ம்.
கிறிஸ்மஸ் பார்ட்டி கரெக்டாக நீங்கள் அந்த இடத்துக்கு வருவீங்க, இந்த ஆட்சியை ஒழிச்சே ஆகணும், இது தீய சக்தி.
ஓ! ஓ! ம்.
அதே மாதிரி நான் இன்னொன்று சொன்னேன், கூடிய வரையில் ஒரு ஜெயலலிதாவை கையில் எடுப்பார், எடுத்துட்டாரா?
இன்னைக்கு தான் எடுத்தாரு. ம்.
இதுதான் தொடக்கம்.
ம்.
இதுக்கு மேலே வந்துட்டு செங்கோட்டையன் பாக்கெட்டில் வச்சுட்டு இருந்தது ஏன்னு கேட்டுதோம் கட்சி. இப்போ நீங்கள் எடுத்தாந்துட்டு கட்சிக்கே மூண்டாயிரம் எடுத்தாந்து வச்சுட்டீங்க. நீங்கள் வந்துட்டு காமராஜர் சொன்னீங்க, அம்பேத்கரை சொன்னீங்க, பெரியாரை சொன்னீங்க, அஞ்சலையம்மாவோட சொன்னீங்க, வீரமங்கை வேலுநாச்சியாரை சொன்னீங்க.
ஆமா.
கடைசியில் யாரை தாண்டி நிற்கிறீங்க, தாங்கி நிற்கிறீங்கன்னா அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா.
ம்.
ஸோ மாற்றிருங்க, பேனர்லாம் மாற்றிருங்க, சிலைகள்லாம் கூட மாற்றிருங்க.
ம். ம்.
அந்த வீட்டில் போடுறீங்களா அந்த சிலை, அதுக்கு பதிலா இன்னொரு 3 சிலைகளை வச்சு அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்களுக்கு போட்டு வாங்க, எல்லாம் விளங்கிடும்.
ம். ம். இல்ல சார், ஜெயலலிதா அம்மையாருடைய அந்த ஒரு சொல்ல தான் கோட் பண்ணாரே தவிர, எம்ஜிஆர் மற்றும் அறிஞர் அண்ணா வந்து தமிழகத்திற்கான சொத்து. இதெல்லாம் வந்து ஒரு கட்சி வந்து கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு விளக்கம் குடுக்கிறார்ல அவரு.
எதுக்கு ஜெயலலிதாவுடைய பேச்சை நீ கோட் பண்ணுறீங்க?
ம்.
நீங்கள் தான் ஊழலுக்கு எதிரானவர்ல.
ஆமா, ஊழலுக்கு எதிரான.
தூய தூய
அரசியல் தரப்பு.
ஆமாம், இது தீய சக்தி, இது தூய சக்தி, தூய சக்தின்னு சொன்னார்ல.
அது தூய சக்தி. ஆ. ம்.
அப்போ தூய சக்தி ஜெயலலிதா என்ன சக்தி?
அவரோட பார்வையில தூய சக்தியா?
உச்சநீதிமன்றம் போட்டு ஒரு இடி இடிச்சு தீர்ப்பு சொல்லி குற்றவாளி செத்துட்டாங்க, அதனால வந்துட்டு தண்டனை கிடையாது, அவ்வளோதானே?
ம்ஹ்ம். ம்.
அப்படிதானே சொல்லிச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா யாருங்க, அவ்வளோதானே? அப்புறம் அவங்கள தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்கன்னா என்னது? அப்புறம் உங்கள் கட்சியில் சேர்ந்தவர் அதுக்கு படத்தை வச்சுக்கிட்டு கொடியை மேலே ஜெயலலிதா உள்ள வச்சுக்கிட்டு மறுபடியும் அதே மாதிரி தான் வந்து நிற்கிறாரு. அதனால தான் நான் சொல்கிறேன்.
ம். இல்ல சார், இப்ப நான் அது 2வது வர்றேன். இப்ப அதுக்கு முன்னாடி இது சம்பந்தமான ஒரு கொஸ்டின் வந்து கேட்கப்படுது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதியான முன்னாள் எம்பி திரு TKS Elangovan அவர்களிடம். இந்த மாதிரி உங்கள வந்து தீய சக்தி, தீய சக்தின்னு சொல்லி கர்ஜிக்கிறாரு, இவ்வளோ முழக்கமிடுறாரு, நீங்க சொன்னது போல சத்தம் விடுறாரு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்லக்கூடிய பதில், நாங்க தீய சக்தினா அவங்க வந்து கொலைகார சக்தி அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு விமர்சனத்தை TKS Elangovan அவர்கள் வந்து டிவிகே மேல முன் வச்சிருக்காரு. நீங்க அப்படிதான் பாக்குறீங்களா?
இல்லை, இந்த கல்பபிள் ஹோமிசைடு அப்படின்னு சொல்லி போடுறாங்களே, அது கேஸு.
உங்களுடைய நடவடிக்கையினால ஏற்பட்ட மரணங்கள் அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம்.
ம்.
ஆனால் உங்களுக்கு கொலை செய்கிற இன்டென்ஷன் இல்லை அப்படின்றது அதானே கல்பபிள் ஹோமிசைடு அப்படின்றதனுடைய அர்த்தம் லீகலி தான். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, இந்த இடத்துக்கு போனீங்கன்னா நெரிசல் ஏற்படும், க்ரௌடு பஸ்ட் ஏற்படும் அப்படின்னு உங்களுக்கு போலீஸ்காரர் சொன்னாங்களா இல்லையா? அதை மீறி தானே எடுத்துகிட்டு போயிட்டு பேருந்து திணிச்சிங்க. அதனால தானே வந்துட்டு அந்த ஸ்டாம்பேட் ஏற்பட்டு செத்து போனாங்க. அப்போ நீங்கள் ஒரு வகையில் காரணம் தானே. அதான் டிகே இளங்கோவன் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு கொலைகார சக்தின்னு. அவர் சொல்கிறது ரைட்டு தான்.
நீங்களும் அத முன்மொழியிறீங்களா சார்?
நான் வழிமொழிகிறேன் 100%. அதனால தான் சொன்னேன் விஜய் நான் விசாரணை கூப்பிட அப்படின்னா நீங்கள் ஒத்துக்கலைல்ல.
ம்.
நீங்கள் அந்த காவல் அதிகாரி சொல்கிறாரு, டிஎஸ்பி சொல்கிறாரு, அந்த இடத்துக்கு போயிடாதீங்க, இங்கேயே நின்று பேசுங்க, 50 மீட்டர் தான் வித்தியாசம், அங்கேயே நின்று பேசுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் ஏற்றுக்கலையே, எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தான் விடணும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
உங்களுடைய ஷூட்டிங்காக என்ன நடந்துச்சு? அதனால தானே அந்த விளைவு ஏற்பட்டுச்சு, இல்லாட்டி அது ஏற்பட்டிருக்காது இல்லையா? அப்போ தெரிஞ்சே நீங்கள் ஒரு நடவடிக்கை மேற்கொள்றீங்கன்னா என்ன அர்த்தம் அதுக்கு?
ம்ஹ்ம்.
அதுதான் கல்பபிள் ஹோமிசைடுன்னு போட்டிருக்காங்க. அது ஒன்றும் சிபிஐ ஒன்றும் மாற்றலையே.
ஓ!
ரெண்டாவது, இன்னைக்கு நீங்கள் எப்போ வந்தீங்க? இன்னைக்கு அந்த கூட்டத்துக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
இன்னைக்கு. ம். கரெக்ட்டா டயத்துக்கு ஒரு 11:30 வாக்குலலாம் கிட்ட அங்க இருக்க அரைவ் ஆயிட்டாரு.
11:15க்கு அங்கே நீங்கள் பஸ்ஸில் இருந்தீங்க.
ஆமா.
எத்தனை மணிக்கு உங்களுக்கு டைமிங் கொடுத்தது? 11 to 1.
11 to 1. S. ஆமா.
எத்தனை மணிக்கு இங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிக்கிறீங்க?
காலையிலேயே 8 மணிக்கெல்லாம் எல்லாம் ஆமா.
காலையில் 8:30க்கெல்லாம் ஃப்ளைட்டை பிடிக்கிறீங்க. ஃப்ளைட்டை பிடிச்சி போய் கோயம்புத்தூர்ல ஏறி 10 மணிக்கு இறங்கி அங்கேருந்து நேராக காரில் வந்து திடலுக்கு வந்துட்டீங்க. ரைட்டா? நடுவில் யாரும் மக்கள் யாரும் எதிரொலி யாரும் உங்களை தடுத்து நிறுத்தலை. எந்த மக்களும் தடுத்து நிறுத்தி விஜய் பார்க்கணும்லாம் சொல்லலை. நீங்கள் பாட்டுக்கு அப்படியே மிதக்கலை, மக்கள் பத்திலலாம் மிதக்கலை, சரியாக சேர்ந்துட்டீங்கல்ல. இது எப்படி சாத்தியமாச்சு? எப்படி சாத்தியமாச்சு?
ம். பல
இது எல்லாம் சாத்தியமானது காரணம் கரூரில் 41 பேர் செத்த உடனே உங்களுக்கு இந்த அறிவு வருது இல்லையா? இல்லாட்டி நீங்கள் பண்ணியிருப்பீங்களா? என்னைக்கு 11 மணிக்குன்னு சொல்லிட்டு 9 மணிக்கு வந்திருப்பீங்க.
நைட்டு.
நைட்டு 9 மணிக்கு வந்திருப்பீங்க. இல்லாட்டி மறுநாள் காத்தால கூட வந்திருப்பீங்க. நீங்கள் அவ்வளோ திமிரோட தானே நீங்கள் செயல்பட்டீங்க.
ம், ம், ம். ம்.
இவர் திமுகவை கடிக்க அப்படியே கரிச்சு கொட்டுறதுக்கு காரணமே இதுதான். நம்மளை ஒரு வழி பண்ணி எடுத்தாந்து ஓரத்தில் நிறுத்துறாங்களே அப்படின்றது தான் அவருக்கு கடுப்பு.
ம்ஹ்ம்.
ஸோ அதனால தான் ஒரு சகட்டு பேடிக்கு தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி அது எதிரொலிக்கல சினிமாவில்.
ம்.
பாருங்க விஜய் ஒன்று சொல்கிறேன், எம்ஜிஆர் தீய சக்தின்னு சொன்னார்.
ம்.
86லேயே உள்ளாட்சி தேர்தலில் அவர் வந்து தோத்துட்டாரு.
ம்.
சாகிறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்து தோத்தாரு.
ம்.
அதனால சும்மா வந்துட்டு இப்படிலாம் சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் நம்பிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. உங்களுடைய ரசிகர்கள் நீங்கள் எதை சொன்னாலும் கேட்பாங்க, நம்ப கூட மாட்டாங்க. நீங்கள் சொன்னால் கேட்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் நீங்கள் சொல்லக்கூடியது எதுவும் ஏற்கப்படுதா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. புரியுதுங்களா? ஏற்கப்படாமலா போன முறை மக்களவை தேர்தலில் வந்துட்டு அவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க.
அதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டாங்க, 2019 ஓட்டு போட்டாங்க. இதோ இப்பவும் பாருங்க என்ன ஆவறீங்கன்ட்டு.
நிச்சயமா சார், விஜயினுடைய இந்த ஈரோடு பிரச்சாரம், அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், இது சம்பந்தமாக பல தெளிவான கருத்துக்களை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.